மற்றும் ஒரு அண்மை செய்தி. சென்னை காமராஜர் அரங்கில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 69வது பொதுக்குழு கூட்டம் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. அதன் காட்சியை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 69வது பொதுக்குழு கூட்டம் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் நடிகர் சங்க தலைவர் ராசர், பொதுச் செயலாளர் விஷால், பொருளாளர் கார்த்தி, துணைத் தலைவர்கள் பூச்சி முருகன், கருணாஸ் ஆகியோர் முன்னிலையில் இந்த கூட்டமானது தற்போது தொடங்கியிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பழம்பெரும் நடிகை எம்.என். ராஜத்துக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழாவில் தேர்வாகியுள்ள நடிகை ஊர்வசி, நடிகர் எம்.எஸ். பாஸ்கர், இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ், பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் ஆகியோருக்கும் நடிகர் சங்கம் சார்பாக கௌரவிக்கும் நிகழ்வும் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் மறைந்த நடிகர்களுக்கு அஞ்சலி செலுத்தவும் இந்த கூட்டம் என்பது கூடியிருக்கிறது. குறிப்பாக சமீபத்தில் மறைந்த நடிகர் ரோபோ சங்கர், மனோஜ் பாரதி ராஜா, டெல்லி கணேஷ், மாரிமுத்து உள்ளிட்டோருக்கு அஞ்சலி செலுத்தப்பட இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில்தான் 69வது பொதுக்குழு கூட்டம் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் ஏராளமான நடிகர்கள், நடிகர் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் திரளானோர் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.